Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வரலாற்றை மாற்றிய ரணிலின் கைது, வெளியான முக்கிய ஆவணம். மஹிந்தவும் சிறைச்சாலைக்கு ரணிலை காண விரையும் அரசியல்வாதிகள். கைவிலங்குடன் சிறை சென்ற ரணில் அடுத்து குறிவைக்கப்படும் முக்கிய சகா. யாழில் வாள்வெட்டுக்கு இலக்காகி குடும்பஸ்தர் பரிதாப மரணம். சிறைச்சாலை மருத்துவமனையில் ரணிலை பார்வையிட்ட சஜித். வணிக நிறுவனங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடுமையான எச்சரிக்கை. திடீரென வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்க. முல்லைத்தீவில் மற்றுமொரு பரபரப்பு சம்பவம். அதிகரிக்கும் வீதி விபத்துக்கள், 7 மாத காலத்துக்குள் 1700 பேர் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வாக்குமூலம் அளிப்பதற்காக இன்றைய தினம் முன்னிலையாகி இருந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட்ட கைது பற்றுச்சீட்டின் புகைப்படம் தற்போது வெளியாகியுள்ளது. இதில் அவர் பொது சொத்து சட்டத்தின் பிரிவு குழு குறியீட்டின் பிரிவுகள் 386, 388 கீழ் குற்றங்களை புரிந்திருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை ரணில் விக்ரமசிங்க மற்றும் அவரது மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்க ஆகியோருக்கு 2023 செப்டம்பரில் லண்டன் வோல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகம் அனுப்பிய அழைப்பிதழின் நகலை ஐக்கிய தேசிய கட்சி அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஜான் ராப்டரி கையொப்பமிட்ட அழைப்புதழ் ஜனாதிபதி விக்ரமசிங்க மற்றும் முதல் பெண்மணிக்கு அனுப்பப்பட்டது. மேலும் 2023 செப்டம்பர் 22 அன்று வால்வர்ஹாம்ப்டனில் உள்ள பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த பட்டமளிப்பு மதிய உணவு விருந்தில் அவர்கள் பங்கேற்பது குறித்தும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் ஐக்கிய தேசிய கட்சி இந்த விடயத்தை பகிர்ந்துள்ளது. சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிடுவதற்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் சிறைச்சாலைக்கு வருகை தந்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி விளக்கமறியலில் வைக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்க மருத்துவ ஆலோசனைக்கு அமைய சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவின் சுக நலன்களை விசாரிப்பதற்காக மஹிந்த ராஜபக்சவும் சிறைச்சாலைக்கு வருகை தந்துள்ளார். இதேவேளை ரணிலை பார்வையிடுவதற்காக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டாரவும் மகசின் சிறைச்சாலைக்கு சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அர்ஜுன மகேந்திரனுக்கு நீதிமன்றினால் மீண்டும் அழைப்பாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தனது மருமகனின் நிறுவனத்துக்கு மத்திய வங்கியின் பிணைமுறி பத்திரங்களை வழங்கி அரசாங்கத்துக்கு 10 பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டு தொடரப்பட்ட வழக்கின் அடிப்படையில் இந்த அழைப்பாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க அழைப்பாணை உத்தரவு பிறப்பித்துள்ளார். 2023ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் கீழ் மற்றும் லஞ்சம் சட்டத்தின் 70வது பிரிவின் கீழ் லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழு தாக்கல் செய்த முறைப்பாட்டை ஆராய்ந்த பின்னர் குறித்த அழைப்பாணை உத்தரவினை ஆங்கில மொழியில் வெளியிடவும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சிங்கப்பூரில் வசிப்பதாக கூறப்படும் மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனுக்கு 2024ஆம் ஆண்டில் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு ஏற்கனவே அழைப்பாணை அனுப்பப்பட்டிருந்தது. எனினும் அந்த அழைப்பாணையின் பிரகாரம் அவர் நடவடிக்கை எடுக்கவில்லை என லஞ்ச ஊழல் தடுப்பு விசாரணை ஆணைக்குழு மேலதிகாரிக்கு சமர்ப்பித்ததை அடுத்து மீண்டும் அழைப்பாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. யாழில் வாள்வெட்டுக்கு இலக்காகி குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பைச் சேர்ந்த சின்ன தம்பி வடிவேல் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குள பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குள பகுதியில் அமைந்துள்ள உடம்பு பிரதேசத்தைச் சேர்ந்த நபருக்கு சொந்தமான வாடியில் நேற்று இரவு இரு கடத்தொழிலாளர்களுக்கு இடையே கைகலப்பு இடம்பெற்றுள்ளது. கைகலப்பு முற்றியதில் இருவருக்கும் இடையில் வாள்வெட்டு தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலில் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு சம்பவத்தில் காயமடைந்த நபர் ஒருவரும் மந்திகை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பார்வையிட்டுள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த ரணில் விக்ரமசிங்க மருத்துவ ஆலோசனையின் பேரில் நேற்று இரவு சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இன்று சிறைச்சாலை மருத்துவமனைக்கு சென்ற சஜித் பிரேமதாச மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார ஆகியோர் அங்கு ரணிலை பார்வையிட்டிருந்தனர். இதேவேளை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்க விளக்கமறியலில் வைக்கப்பட்டதைத் தொடர்ந்து நேற்று இரவு பல அரசியல்வாதிகளும் மேகசின் புதிய விளக்கமறியல் சிறைச்சாலைக்கு சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் அமைச்சர்களான துமிந்த திசாநாயக்க மற்றும் பிரசன்ன ரணதுங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் உள்ளிட்ட ஆதரவாளர் குழுவுடன் சிறைச்சாலைக்கு சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்க கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை அறியத்தக்கது. அதிக விலைக்கு போத்தலில் அடைக்கப்பட்ட குடிநீரை விற்பனை செய்யும் வணிக நிறுவனங்களுக்கு நுகர்வோர் விவகார அதிகார சபை கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. நிர்ணயிக்கப்பட்ட விலையை மீறும் விற்பனையாளர்கள் மீது தண்ணீர் குளிர்விக்கப்பட்டதா அல்லது வேறு வர்த்தக நாமத்தின் கீழ் விற்பனை செய்யப்பட்டது என்பதை பொருட்படுத்தாமல் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்த அதிகார சபையின் தலைவர் ஹேமந்தர சமரகோன் தெரிவித்துள்ளார். சுற்றுலா சபையினால் அங்கீகரிக்கப்பட்ட வணிகங்களுக்கும் சட்டத்தில் இருந்து விலக்கு அளிக்கப்படவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அதிகபட்ச சில்லறை விலையை விட அதிகமாக போத்தல் குடிநீரை விற்பனை செய்வது சட்டவிரோதமானது என்றும் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டங்களை மீறும் செயல் எனவும் அவர் தெளிவுபடுத்தினார். அதற்கு இணங்காத எந்த ஒரு விற்பனையாளர்களுக்கும் எதிராக நுகர்வோர் விவகார அதிகார சபை சட்ட நடவடிக்கைகளை தொடங்கும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்க சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயர் ரத்த அழுத்தம் மற்றும் ரத்தத்தில் சீனியின் அளவு அதிகரித்ததன் காரணமாக வைத்திய ஆலோசனையின் பேரில் முன்னாள் ஜனாதிபதி சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வெளிநாட்டு பயணத்தின் போது அரசாங்க நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். முல்லைத்தீவு மாங்குளம் பாலைப்பாணி கிராமத்தில் தனிமையில் வசித்து வந்த வயோதிப பெண்ணொருவர் வீட்டில் வெட்டு காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாந்தை கிழக்கு பிரதேச செயலாளர் பிரிவின் பாலைப்பாணி கிராமத்தில் தனிமையில் வசித்து வந்த ராமசாமி ராமஜி எனும் 70 வயதான மூதாட்டி வீட்டில் சடலமாக கிடப்பதாக கிராமத்தவர்களால் நேற்று மாலை மாங்குளம் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. சம்பவ இடத்துக்கு இன்று காலை கிளிநொச்சி தடயவியல் போலீசார் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து விசாரணைகளை முன்னெடுத்தனர். சடலத்தை நீதிபதி பார்வையிட்டதன் பின்னர் மேலதிக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. மூதாட்டியிடமிருந்து நகை உள்ளிட்ட பொருட்களை களவாடுவதற்காக வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் மாங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடம் வீதி விபத்துக்கள் கணிசமான அளவில் அதிகரித்துள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. நடப்பு ஆண்டின் கடந்த 7 மாத கால பகுதிக்குள் சுமார் 1605 வீதி விபத்து சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதற்கு மேலதிகமாக போலீஸ் முறைப்பாடு இல்லாமல் சம்பவ இடத்தில் சமரசமாக தீர்த்துக் கொள்ளப்பட்ட வீதி விபத்துகளின் எண்ணிக்கையும் கணிசமான அளவில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேபோன்று நடப்பு ஆண்டில் வீதி விபத்துகள் காரணமாக கடந்த 7 மாத காலப்பகுதிக்குள் 1700 பேர் உயிரிழந்தனர். கடந்த ஆண்டின் 12 மாத காலப்பகுதிக்குள் வீதி விபத்துகள் காரணமாக உயிரிழந்த மொத்த எண்ணிக்கையான 1503இலும் பார்க்க இந்த ஆண்டின் 7 மாத காலப்பகுதிக்குள்ளே 193 உயிரிழப்புகள் அதிகமாக நேர்ந்துள்ளது. தூக்கம், களைப்பு காரணமான அசதி அல்லது போதை பழக்கம் போன்றவையே பெரும்பாலான வீதி விபத்துகளின் காரணமாக அமைந்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.